கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய தடைகளை தகர்த்தெறிந்து உங்களுடைய பிரச்சனைகளை முடிவு கொண்டு வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலையும் கிரகங்கள் கொடுக்கின்றன. வேலையில் இடமாற்றம் உண்டு. இடமாற்றம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க கட்டாயம் என்ன பண்ணுங்க, கீழே வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் வேலையில் இடமாற்றம் எதிர்பார்க்கலை அப்படிங்கிறத என்ன பண்ணணும், கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து போட்டு விடணும். எப்படி இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸும் அனுப்பிவிடுங்க. அப்போ நீங்கள் வேலையிலேருந்து இடமாற்றம் அடையாமல் இருப்பதற்கு வழிபாடு கண்டிப்பாக சொல்ல முடியும். குறைஞ்சி ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாத பலனுக்குரிய விஷயங்களில் பதில் கூறப்படும் என்பது உண்மை. அதே போல் கடந்த காலங்களில் தீர்வு எட்டவே மாட்டேங்க, ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக போராடுறோம், இந்த ஒரு விஷயத்துக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, இந்த ஒரு பிரச்சனை எங்களை வந்து ஆளுமை கொள்ளுது, அப்போ இதுலேருந்து நான் ஒரு தீர்வு கிடைக்க முடியுமா?